Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிந்தாமணி பாவக்காய் பொரியல் தான் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த பாவக்காய் கசக்க தான் செய்யும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாவக்காய் வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்கோங்க. சிந்தாமணி சிக்கன், சிந்தாமணி மட்டன் பண்ணியிருப்பீங்க. புதுசாக சிந்தாமணி பாவக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள். கசப்பாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான சிந்தாமணி பாவக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. 1/4 kilo பாவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இவ்வளோதாங்க, எல்லா பாவக்காவும் கட் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா சாப்பிடும்போது பாவக்காய் ரொம்பவும் கசப்பு இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு கசப்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் உப்பு போட்டு இந்த மாதிரி பிணைய வேண்டாம், அப்படியே டேரெக்டாக கட் பண்ணி வாஷ் பண்ணி சமைச்சிக்கலாம். இப்போ நல்லா 2 தடவை தண்ணி நல்லா ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வடிகட்டியில் நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து 6லேருந்து 7 பல்லு பூண்டை நல்லா இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பூண்டு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பேன் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பாவக்காய்க்கு நல்ல வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இடித்து வச்சுருக்கிற பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு பிடிக்கலனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலை போட்டுக்கோங்க. காரத்துக்கு 10 காஞ்ச மிளகாவை பிச்சு போட்டுக்கோங்க. 1/4 கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற 1/4 கிலோ பாவக்காவையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு 1/2 டீஸ்பூன் உப்பும் போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ எதுவுமே தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. 15 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ ஒரு 50% வந்து பாவக்காய் நல்லா வெந்திருக்குது. இப்போ நல்லா ஒரு நிமிஷம் சுருளை வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமான தண்ணி தேவைப்படாது. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு விட்டு மறுபடியும் 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி போயிருக்கு பாருங்கள். இப்போ கடைசியாக மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. மிளகுத்தூளும் போட்டுட்டு ஒரு செகண்ட் மட்டும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா சிந்தாமணி பாவக்காய் பொரியல் ரெடி. அவ்வளோதான். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான சிந்தாமணி பாவக்காய் பொரியல் ரெடி. நல்ல சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. ரசம் சாதத்துக்கும் சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கும் சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய்னாவே கசக்கதானே செய்யும், ஆனால் உடம்புக்கு அவ்வளவு நல்லது. கண்டிப்பாக சுகர் பேஷண்ட் வந்து வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.